அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கும் லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். அதுவும் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம செஞ்ச மாதிரி மற்றவங்களும் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அமையும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் சொல்லப்போனால் போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்டில் துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. கமெண்ட்லாம் பார்த்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடத்தில் உங்களை அனைவருக்காகவும் சரி, ரமலானுடைய பிறை ஒன்று ஃபஜ்ருடைய நேரத்திலும் சரி, எல்லா நேரத்திலும் உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். கவலைப்படாதீங்க. அதே போல் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையிலிருந்தும் அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களோ, அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு மாதமாகிய ரமலானுடைய மாதத்தில் இருக்கோம். நம்ம அனைவரும் நம்ம ஒவ்வொருவரும் நோன்பு வைக்கக்கூடிய அடியாராக இருந்து கொண்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ், வியாழக்கிழமை மகரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வெள்ளிக்கிழமையில நம்ம ஒவ்வொருவருமே இருந்து கொண்டு இருக்கிறோம். பாவங்களுக்காகவே அதிகமாக மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமையுடைய நாட்களில் நம்ம இருக்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகமாக கேட்கக்கூடிய ஒன்றுதான் அதிகமாக பாவ மன்னிப்பு. இன்னும் சொல்லப்போனால் பாவ மன்னிப்பு கேட்கும் போதே ஒவ்வொரு உறுப்பும் மன்னிப்பை உணர்ந்து நம்ம கேட்கணும். நிச்சயமாக மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் மிக சிறந்த அழகிய தௌபா துவாவை தமிழில் கேட்க போகிறோம். நிறைய பேர் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும், ஆனால் நாங்கள் எப்படி கேட்கணும்னு எங்களுக்கு சரியாக தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. எப்படி துவா கேட்கணுன்ற முறைப்படியும் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு இந்த வீடியோவிலே சொல்லுவேன். இந்த முறைப்படி மட்டுமே நீங்கள் கேட்டு பாருங்கள். என்னுடைய ஹதரத் எனக்கு சொல்லிக் கொடுத்த வரிசையின்படி தான் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த முறைப்படி கேளுங்க. உங்களுக்காகவே நம்ம தமிழ்லேயே கேட்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நீங்கள் நல்ல முறையில் அதிகமாக அழகான முறையில் தமிழில் துவா கேட்கணும் அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோக்கான முயற்சி இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படல, உங்களுடைய ஹலாலான தேவைகள் நிறைவேறுகிறது, நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியம் நடக்கிறது. நீங்கள் எண்ணியே பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில நலவை கொண்டு அமைத்து கொண்டே இருப்பான். அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு பலன் தரக்கூடியது. இதை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்கணும். அல்லாஹ்விடத்துல இது ரொம்ப ரொம்ப பிடித்த ஒன்றாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு துஆ தான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய துஆ கபூலாகுவதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத மொத விஷயம், நம்முடைய துவா கேட்குறோம் அப்படின்னாலே அதற்கு முன்னாடி அல்லாஹுவை புகழணும், நபி மீது சலவாத்து ஓதி அல்லாஹ்வின் பெயரை அழைத்து அழைத்து உணர்ந்த பாவ மன்னிப்பு கேட்கணும், நம்முடைய தேவையை அதற்கு பிறகு கேட்கணும். அதன் முறைப்படி தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம் இன்ஷல்லா. முத விஷயம், குரானில் சொல்லக்கூடிய அரபி துவாவை கேட்டுட்டு தான் தமிழ் துவாவை கேட்க போகிறோம் இன்ஷல்லா. நீங்களும் உணர்ந்து ஆமீன்னு கூறுங்க. மன ஓர்மையோட, நம்பிக்கையோட, கண்ணீரோட இன்ஷா அல்லாஹ் ஆமீன் இன்ஷா அல்லாஹ் கூறிடுங்க. உங்களுடைய வாழ்வில இந்த முறைப்படி இன்ஷா அல்லாஹ் தமிழே நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம், எல்லா நாட்களுமே கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் கேட்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். உணர்ந்து நீங்கள் ஆமீன்னு கூறுங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. யா ரப்பனா லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக். யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம் யா தல் ஜலாலி வல் இக்ராம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربي إني لما أنزلت إلي من خير فقير. ربي إني لما أنزلت إلي من خير فقير. ربي إني لما أنزلت إلي من خير فقير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إني أسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. اللهم أجرنا من النار. யா அல்லாஹ், அளவற்ற அருளாளனே, நிகரில்லா அன்புடையவனே, கண்ணியமிக்கவனே, சங்கைக்குரியவனே, பேருபகாரியே, பேருக்கும் புகழுக்கும் உரியவனே, அள்ளி அள்ளி கொடுப்பவனே, மாபெரும் கிருபையாளனே, தயாளனே, அல்லாஹ், எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. எங்களை பெற்று பேணி பாதுகாத்து வளர்த்த எங்கள் பெற்றோர்மார் பாவங்களை அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாத் மாதர்கள், ஹல்ரத்மார்கள் அவர்களுடைய அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உற்றார் உறவினர்கள், அண்டை அயலார்கள், ஊர்வாசிகள், மஹல்லாவாசிகள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு கபராளிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்குள் செல்ல இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கபர்களையும் விசாலமானதாகவும் வெளிச்சமானதாகவும் பூஞ்சோலையானதாகவும் ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், மீண்டும் மீண்டும் பாவம் செய்யக்கூடிய அடியாராக இருக்கின்றோம் ரஹ்மானே.
யா அல்லாஹ், நாங்கள் கைகளால் செய்த பாவத்தையும் கால்களினால் நடந்து சென்ற பாவத்தையும் மன்னிப்பாயாக. உடல் உறுப்பினால் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்குள்ளே நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம் ரஹ்மானே. எங்களுடைய பாவத்தை மன்னிக்காவிட்டால் பெரும் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோமே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அனைத்து பாவத்தை மன்னித்து எங்களை ஈடேற்றம் பெறச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய காரியத்தில் நாங்கள் வரம்பு மீறிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானின் தீங்கை விட்டும் நப்சின் தீங்கை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நல்ல அறிவையும் தீங்கில்லாத செல்வத்தையும் யா அல்லாஹ் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஒருபோதும் பாவத்தின் பக்கம் திரும்ப மாட்டோம். யா அல்லாஹ், அதில் முதலாவதும் கடைசிமாவதும் இருக்கக்கூடிய அனைத்து பாவத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய அடியான் யா அல்லாஹ், எங்களுடைய நெற்றி முடி உன் கைவசம் இருக்கிறது. யா அல்லாஹ், உன் பிடியில் நாங்கள் நடமாடுகிறோம் ரஹ்மானே. உன்னுடைய வாக்குறுதிக்கு நம்பிக்கை வைக்கிறோம் ரஹ்மானே. நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீ தடை விதித்த பல பாவத்தை செய்திருக்கிறோம் ரஹ்மானே. அந்த பாவத்திலிருந்து எங்களை நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை ரஹ்மானே. எங்களுக்குள்ளே நாங்களே அநியாயம் செய்து விட்டோம் ரஹ்மானே. எங்களை மன்னித்து பாவத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எந்த வாக்கை உன்னிடத்தில் கொடுத்தோமோ அதை நிறைவேற்றவில்லை ரஹ்மானே. அதிலிருந்து நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய வயதில் எஞ்சிய மீதி காலத்தில் பாவத்திலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களிடமிருந்து நீ திருப்தி அடையும் வரை பரிசுத்த அமல்களை எங்களுக்கு நீ அளிப்பாயாக. யா அல்லாஹ், மலை போல் பாவத்தை செய்துவிட்டு உன்னிடத்தில் கையேந்திருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தை முன்னிட்டு எங்களுடைய அனைவருடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களை மன்னிக்காமல் விட்டு விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கைகளால் செய்த பாவத்தையும் கால்களினால், நாவினால், உள்ளத்தால், மன இச்சையினால் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானின் மாய வலையில் சிக்கிவிட்டோம், தலைகுனிந்து உன்னிடத்தில் கையேந்துகிறோம் ரஹ்மானே. எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரும் உதவி செய்ய முடியாது ரஹ்மானே எங்களுக்கு. யா அல்லாஹ், கருணையாளனே, நித்திய ஜீவனே, நீயே மன்னிப்பவனே, மன்னிப்பதையே விரும்பக்கூடியவனே. யா அல்லாஹ், எங்கள் பாவத்தை மன்னிப்பாயாக. எங்கள் உள்ளத்தை புரட்டுபவனே, எங்கள் உள்ளத்தை வழிபடும் உள்ளத்தின் பக்கம் திருப்புவாயாக. சொர்க்கத்தின் அதிபதியே யா அல்லாஹ், எங்களுடைய சகல தேவைகளை நிறைவேற்றுவாயாக. யா மனதில் உள்ளதை நீயே அறியக்கூடியவன் ரஹ்மானே, எங்கள் இதயத்தின் தீனின் பக்கம் திருப்புவாயாக. யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, எந்த கவலையாக இருந்தாலும் சரி அதை எங்களிடத்தில் சந்தோஷமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீது கிருபையும் அருள் மழையையும் பொழிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு ஹலாலான ரிசுகை தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், முழுமையான ஈமானையும் நேர் வழியையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், செல்லும் இடமெல்லாம் வெற்றியை கொடுத்து எங்கள் எதிரியை நீ தோற்கடிப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தை எங்கள் உள்ளத்தில் நிலைத்திருக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அமல்களின் பட்டோலை உனது வலது கையில் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ஜனங்களுடைய பார்வையில் எங்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பாயாக. தீய குணத்திலிருந்து பாதுகாத்து உயர்ந்த நற்குணத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தவறான வழியிலிருந்து எங்களை பாதுகாத்து நேரான வழியில் எங்களை செல்ல வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உணவை யா அல்லாஹ் நீ விசாலமாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ஹராமான உணவிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்து ஹலாலான உணவை எங்களுக்கு நீ தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதக்கூடிய அடியாராக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாளை மறுமையிலே ஹவுலுல் கௌதர் என்னும் தண்ணீர் தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான உம்மத்தாக எங்கள் அனைவரையும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழியில் எங்களை வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்கும் போதும் சொல்லும் போதும் ஸலவாத் சொல்லக்கூடிய அடியாராக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், சக்கராத்துடைய வேதனை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அந்த நேரத்தில் ஷைத்தான் எங்களை வழிநடத்த நேரும்போது உன் அருளை கொண்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கலிமாவை மொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ், இலகுவான முறையில் எங்கள் ரூஹை கைப்பற்றுவாயாக. நல்ல மரணத்தை எங்களுக்கு நீ நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தாகும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று திருக்கலிமாவை மொழிந்த வண்ணம் எங்களுடைய ரூஹை கைப்பற்ற நீயே உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மஹ்ஷரிலே மக்கள் எல்லாம் அல்லல் பட்டு யா நப்சே யா நப்சே என்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு சில நல்லடியார்கள் அரிசி நிழலில் நிம்மதியாக இருப்பாரே, அப்படிப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களுடைய பெற்றோரையும் சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், முடியை விட மெல்லியதாக இருக்கக்கூடிய சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க நீயே அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மறுமையில் கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்தில் பிரவேசிக்க நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ்.
சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நலவையெல்லாம் உன்னிடத்தில் கேட்டார்களோ அந்த அத்தனை நலவையும் எங்களுக்கும் நீ தந்த அருள்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கிலெல்லாம் விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த தீங்கிலிருந்து எங்களையும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், பாவங்களிலிருந்து தப்பித்து கொள்வதற்கும் நன்மையை அதிகம் செய்வதற்கும் யா அல்லாஹ் நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், நீ நாடினால் கஷ்டத்தை கூட எளிதாக மகிழ்ச்சியாக ஆக்குவாயே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டத்தை இலகுவாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பொய், புறம், கெட்ட சிந்தனை, கெட்ட செயல்கள் இவைகளெல்லாம் எங்களுடைய உள்ளம் அழுக்கடைந்து இருக்கிறது ரஹ்மானே. எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆனுடைய திலாவத்தை கொண்டும் தொழுகை கொண்டும் எங்களுடைய உள்ளத்தை நீ பொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ், பொறுமை என்ற நற்குணத்தை எங்களுக்கு நீ தந்து அருள்வாயாக. யா அல்லாஹ், வேறு யாரிடத்திலும் கையேந்தாமல் உன்னிடத்தில் மட்டும் கையேந்தக்கூடிய அடியாராக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய வீட்டை நாங்கள் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மனதில் இருக்கும் எந்த தேவையாக இருந்தாலும் சரி நீயே அறியக்கூடியவனாக இருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னிடத்தில் கையேந்தி கேட்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நோய் நொடிகள், பலா முசீபத்துகள், கண் திருஷ்டிகள், சூனியம், சூழ்ச்சி, சதி, மோசடி இது அனைத்தை விட்டும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்தில் கையேந்தி கேட்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கையை வெறும் கையாக ஆக்கிவிடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் கேட்டோமோ யா அல்லாஹ், கேட்காமல் விட்டு விட்டோமோ, கேட்க மறந்தோமோ யா அல்லாஹ், அனைத்தையும் எங்களுக்கு நீ தந்த அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்தில் யாரெல்லாம் துஆ செய்ய சொன்னார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய அத்துணை பேருடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. அவர்களுடைய கஷ்டங்கள், கடன்களை எல்லாம் நீக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், அகிலங்கள் அனைத்தையும் படைத்த ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, அங்கீகரிப்பாயாக, ஒப்புக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகீனா அதாபன் நார் வகீனா அதாபல் சக்கராத் வகீனா அதாபல் குபூர் வகீனா அதாபல் ஆஹிரா வஅத்ஹினல் ஜன்னத்தில் மஅ அப்ரார் பிரஹமத்துக யா அர்ஹமர் ராஹிமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த முறைப்படி தான் இன்ஷால்லா நீங்கள் துஆ கேட்கணும். இன்ஷால்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இன்ஷால்லா அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில், அதுவும் நீங்கள் சஹருடைய நேரத்திலும் சரி, இஃப்தாருடைய நேரத்திலும் சரி, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தௌபா துஆவை கேளுங்க. இந்த துஆவை நீங்கள் கேட்குறதில் மிக சிறந்த ஒரு நேரமாக இருக்குது.
ஒவ்வொரு 5 நேர தொழுகையிலும் சரி நீங்கள் தௌபா செய்துக்கோங்க. ஏன்னா தௌபா ஒன்று போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்கிறாங்க, இஸ்திக்ஃபார் யார் கேட்குறாங்களோ, யார் தௌபா கேட்குறாங்களோ அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்து தருகிறான். அவர்களுக்கு காணாத புறத்திலிருந்து ரிசுக்கு கிடைத்து கொண்டே இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இப்படி தான் துவா செய்து கேட்கணும், இப்படி தான் நம்ம துவா கேட்கணும். இந்த முறைப்படி நம்ம அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கூடிய அடியாராக நம்ம ஒவ்வொருவரும் இருக்கணும். ஒவ்வொரு 5 நேர தொழுகைக்கு பிறகும் கேட்டுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் 5 நேர தொழுகைக்கு பிறகும் கேட்கும்போது உங்களுக்கு தானாகவே மனப்பாடம் ஆயிரும். நீங்களே ஈஸியாகவே வந்து கேட்டுருவீங்க. இன்னும் வந்து கேட்க தெரியலை அப்படின்றவங்க இன்ஷால்லா இந்த வீடியோவாவது போட்டு ஆமீன்னு கூறுங்க. அல்லாஹ் தஆலா நம்முடைய எண்ணத்தை தான் பார்க்குறான். நிறைய விஷயத்துக்கு இது ஒன்றே தீர்வாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் நன்மையான விஷயங்களை செய்யணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு நாட்களும் நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் பயன் அடைஞ்சிருக்கேன், நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி போடுங்கன்னு சொல்லிட்டுலாம் துவா செய்கிறீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக நீங்கள் எனக்காக துவா செய்து கொண்டே இருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேருக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஒரு நாட்களில் இந்த ஒரு மாதத்தில் நேர்வழியை காட்டலாம் இந்த ஒரு வீடியோவின் காரணமாக கூட. அதனால் இன்ஷால்லா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரமலானுடைய மாதத்தில் தொடர்ச்சியாக வீடியோ போட்டுட்டு வரோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.